தூத்துக்குடி அருகே உள்ள மாப்பிள்ளையூரணி கிராமத்தில் பொதுமக்கள் குடிப்பதற்காக பயன்படுத்தி வரும் குளத்தில் கழிவுநீர் கலப்பதை கண்டித்து பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது குளத்தில் கழிவுநீர் கலப்பது குறித்து பஞ்சாயத்து தலைவர் சரவணனிடம் புகார் அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று போராட்டக்காரர்கள் குற்றம் சாட்டினர். மேலும் குளத்தில் கழிவுநீர் கலப்பதை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த சாலை மறியலால் தூத்துக்குடி மதுரை சாலையில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. சேலம் ஃபேர்லென்ஸ் அத்வைத் ஆசிரமம் ரோட்டில் சதாசிவம் என்பவருக்கு சொந்தமான அன்னை மெஸ் என்ற உணவகம் இயங்கி வருகிறது. அந்த உணவகத்தில் வாடிக்கையாளர் ஒருவர் சாம்பார் சாதம் வாங்கிய போது அதில் புழு இருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்து உடனடியாக வாடிக்கையாளர் கடை உரிமையாளர் மற்றும் ஊழியர்களிடம் கேட்டுள்ளார். அப்போது அவர்கள் எந்த ஒரு பதிலும் அளிக்காமல் வாடிக்கையாளரை மிரட்டியதாக கூறப்படுகிறது. இதையடுத்து வாடிக்கையாளர் சேலம் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தார். அதன் பேரில் அங்கு வந்த அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டதில் உணவில் புழு இருந்ததும் சுகாதாரமற்ற முறையிலும் எந்தவொரு அடிப்படை வசதிகளும் இல்லாமல் இருந்ததும் தெரியவந்ததை அடுத்து உடனடியாக கடையை மூட உத்தரவிட்ட அதிகாரிகள் கடை உரிமையாளருக்கு நோட்டீஸ் வழங்கினர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கிராம நிர்வாக அலுவலர் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கிராம நிர்வாக அலுவலர்களின் கோரிக்கைகளை முதலமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு செல்வதற்கு தடையாக உள்ள அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், வேளாண் சாகுபடி கணக்கீடு இணையதளத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன. மாவட்ட தலைவர் முத்துக்கருப்பன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் கிராம நிர்வாக அலுவலர்கள் கருப்பு பேட்ஜ் அணிந்து கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர். மயிலாடுதுறையில் உள்ள அரசு உதவி பெறும் தேசிய மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் மயிலாடுதுறை காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் ராஜகுமார் கலந்து கொண்டு அப்பள்ளியில் பயிலும் இருநூற்று ஐம்பத்து நான்கு மாணவர்கள், இருபத்தி இரண்டு மாணவிகள் என மொத்தம் இருநூற்று எழுபத்து ஆறு பேருக்கு விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் பெரிய காஞ்சிபுரம் அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி, எஸ் எஸ் கே வி மேல்நிலைப்பள்ளி, தண்டபாணி ஓரியண்டல் மேல்நிலைப்பள்ளி என மொத்தம் பத்து அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன் கலந்து கொண்டு மிதிவண்டிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் மேயர் மகாலட்சுமி, அந்தந்த பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் அருகே உள்ள நெட்டலங்குறிச்சி கிராமத்தைச் சேர்ந்தவர் சுசில்ராஜ். இவர் பல திருட்டு வழக்குகளில் ஈடுபட்டு வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த இரண்டாம் தேதி சுசில்ராஜ் மற்றும் அவரது நண்பர்கள் இணைந்து ஆமணக்கந்தோண்டி பொன்னேரி கரையில் வழிபறி கொலையில் ஈடுபடுவதாக இருந்தபோது ஜெயங்கொண்டம் காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் சுசில்ராஜ் வெளியே வந்தால் பொது ஒழுங்கு மற்றும் அமைதிக்கு பாதகமான நடவடிக்கையில் ஈடுபடுவார் என்பதால் குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறையில் அடைக்க மாவட்ட எஸ்பி பெரோஸ்கான் அப்துல்லா மாவட்ட ஆட்சியருக்கு பரிந்துரை செய்தார். இதனையடுத்து மாவட்ட ஆட்சியர் ஆனிமேரி ஸ்வர்ணா உத்தரவின் பேரில் சுசில்ராஜ் குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த மொளச்சூர் பகுதியில் அரசு உயர்நிலைப்பள்ளி செயல்படுகிறது. இப்பள்ளியில் பத்தாம் வகுப்பு படிக்கும் மாணவிகள் இருவர் கடையில் எலிமருந்து வாங்கி வந்து மதிய உணவு இடைவேளையில் உணவில் கலந்து உட்கொண்டுள்ளனர். பின்னர் உணவு அருந்திய சில மணி நேரத்தில் இரண்டு மாணவிகளுக்கும் உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளது. சோர்வடைந்து காணப்பட்ட இரண்டு மாணவிகளிடம் சக மாணவிகள் கேட்டதற்கு மதிய உணவு அருந்திய போது உணவில் எலிமருந்து கலந்து உட்கொண்டதாக தெரிவித்ததால் அதிர்ச்சி அடைந்தனர். இதையடுத்து பள்ளி நிர்வாகம் அவர்களை ஆம்புலன்ஸ் மூலம் ஸ்ரீபெரும்புதூர் அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். இதுகுறித்து அறிந்த சுங்குவார்சத்திரம் போலீசார் பள்ளியில் ஆசிரியர்கள் யாரேனும் மாணவிகளை கண்டித்தார்களா அல்லது வீட்டில் பிரச்சனை ஏற்பட்டு எலிமருந்து அருந்தி தற்கொலைக்கு முயன்றார்களா என்ற கோணத்தில் விசாரணை நடத்தி வருகின்றனர். டிஜிட்டல் கிராப் சர்வே எனும் டிஜிட்டல் முறையில் பயிர் கணக்கெடுப்பு செய்யும் பணியை புறக்கணித்து தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக தமிழ்நாடு அனைத்து கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பின் மாவட்ட செயலாளர் மாரிமுத்து தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் விளாத்திக்குளம் தாலுகாவுக்கு உட்பட்ட பகுதிகளில் பணிபுரிந்து வரும் அனைத்து கிராம நிர்வாக அலுவலர்களும் கருப்பு பேட்ஜ் அணிந்து கலந்து கொண்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே உள்ள பேகேப்பள்ளியைச் சேர்ந்தவர் திம்மராஜ். இவர் அதே பகுதியில் மளிகை கடை நடத்தி வந்தார். இந்நிலையில் இவர் தனது அண்ணன் கடையில் தேநீர் குடித்துக் கொண்டிருந்த போது முகமூடி அணிந்து கொண்டிருந்து இருசக்கர வாகனத்தில் வந்த மூன்று பேர் கொண்ட மர்ம நபர்கள் திம்மராஜை சரமாரியாக குத்தியுள்ளனர். மேலும் இரும்பு ராடாலும் தாக்கியுள்ளனர். இதில் ரத்த வெள்ளத்தில் கிடந்த திம்மராஜை அதே பகுதியைச் சேர்ந்த சிலர் மீட்டு ஓசூரில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு வந்தனர். அங்கு அவரை மருத்துவர்கள் பரிசோதித்ததில் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்த ஓசூர் டிஎஸ்பி பாபு பிரசாந்த் மற்றும் சிப்காட் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரித்து வருகின்றனர். மின்னணு பயிர் ஆய்வு பணியில் கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு பணியை தொடங்க அழுத்தம் கொடுக்கக்கூடாது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவாரூர் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வட்டத் தலைவர் கக்காரின் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராம நிர்வாக அலுவலர்கள் கருப்பு பேட்ஜ் அணிந்து கலந்து கொண்டனர்.
தொழில்நுட்ப வசதி ஏதும் வழங்காமல் டிஜிட்டல் கிராப் சர்வே திட்டத்தை செயல்படுத்துவதை நிறுத்திவிடு.
காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியத்திற்கு உட்பட்ட வெங்குடி கிராமத்தில் வசித்து வரும் நவீனன் என்ற சிறுவன் தனியார் பள்ளியில் நான்காம் வகுப்பும், சிறுவனின் தம்பி அதவ் தீச்சன் ஒன்றாம் வகுப்பும் படித்து வருகின்றனர். இவர்கள் இருவரும் பெற்றோர் மற்றும் தாத்தா பாட்டி கொடுக்கும் பணத்தை சிறுக சிறுக சேர்த்து வைத்து வருகின்றனர். இந்நிலையில் வடகிழக்கு பருவமழையால் பாதிக்கப்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு உதவி புரியும் வகையில் சிறுவர்கள் இருவரும் தாங்கள் சேர்த்து வைத்த உண்டியல் பணத்தை முதலமைச்சரின் நிவாரண நிதிக்கு மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகனிடம் வழங்கினர்.
இன்று மாவட்ட ஆட்சியரை சந்தித்து எமது பேரப்பிள்ளைகள் நவீனன், ஆதவ தீட்சன் சேர்த்து வைத்திருந்த உண்டியல் காசை மாவட்ட ஆட்சியரிடம் முதல்வர் நிவாரண நிதிக்காக கொடுத்திருக்கிறோம். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அனைத்து தரப்பு மக்களும் உதவிட வேண்டும் என்கிற விழிப்புணர்வை உருவாக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த பணியை செய்திருக்கிறோம். தமிழக அரசிடம் அவர்கள் செய்கிற பணிகளில் குறை சொல்வதை தாண்டி நம்மாலான இயன்றதை ஒவ்வொருவரும் கொடுத்து உதவி இந்த அரசுக்கு ஒரு நற்பெயரை உருவாக்க வேண்டும் என்கிற எண்ணத்தை உருவாக்குகிற வகையில் இந்த விழிப்புணர்வுக்காக இந்த பணியை செய்திருக்கிறோம். எங்களைப் போல தமிழகத்தில் இருக்கிற உள்ளாட்சி பிரதிநிதிகள், உள்ளாட்சி மன்ற உறுப்பினர்கள் எல்லோரும் நிதி கொடுத்து தமிழக அரசு உதவிட வேண்டும் என்று இந்த நல்ல வேளையில் கேட்டுக்கொண்டு விடுதலை சிறுத்தைகள் சார்பில் நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கம் சார்பில் விருதுநகர் வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் டிஜிட்டல் கிராப் சர்வே மூலம் கிராம நிர்வாக அலுவலர்களை பணி செய்ய வற்புறுத்துவதாகவும், முறையாக பயிற்சி இல்லாத அலுவலர்களை வைத்து பணியை தொடங்குவதாகவும் மிரட்டுவதாகவும், மறுத்தால் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என மிரட்டுவதை கண்டித்து விருதுநகர் மாவட்டத்தைச் சார்ந்த கிராம நிர்வாக அலுவலர்கள் கருப்பு பட்டை அணிந்து கலந்து கொண்டனர்.
கடைபிடிக்கும் வருவாய் நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கிராம நிர்வாக அலுவலர்களை மிரட்டும் வருவாய் நிர்வாகத்தை வன்மையாக கண்டிக்கின்றோம். மாவட்ட நிர்வாகமே, மாநில நிர்வாகமே, நிறுத்திடு, நிறுத்திடு. கிராம நிர்வாக அலுவலர்களை மிரட்டுவதை நிறுத்திடு. வழங்காமல் டிஜிட்டல் கிராப் சர்வே திட்டத்தை.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பகுதிகளில் சுமார் மூன்று புள்ளி ஐந்து ஐந்து கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்ட நூலகம் மற்றும் தினசரி காய்கறி மார்க்கெட்டை காணொலி காட்சி மூலம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். இதனையடுத்து வனத்துறை அமைச்சர் மதிவேந்தன் பட்டணம் பகுதியில் அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இலவச நூலகத்தை திறந்து வைத்தார். பின்பு அரசு பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு சுமார் எழுபது புள்ளி ஐந்து ஒரு லட்சம் மதிப்புள்ள இலவச மிதிவண்டிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் உமா அவர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று இரவு முதல் மழை பெய்ய தொடங்கியது. மேலும் வானம் மேகமூட்டத்துடன் இருள் சூழ்ந்து காணப்பட்டதால் எதிரே வரும் வாகனங்களை கண்டறிய வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்குகள் மற்றும் திசை விளக்குகளை எரியவிட்டபடி வாகனங்களை இயக்கினர். மேலும் தொடர்ந்து சாரல் மழை பெய்து வருவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. திருப்பூர் வெள்ளியங்காடு அருகில் உள்ள திருவிக்க நகரைச் சேர்ந்தவர் பாலமுருகன். இவர் வேலைக்கு சென்றுவிட்டு வீட்டிற்கு திருவிக்க நகர் முதல் வீதியில் நடந்து சென்றபோது இருசக்கர வாகனத்தில் வந்த ஐந்து பேர் கொண்ட கும்பல் பாலமுருகனை சரமாரியாக வெட்டி கொலை செய்துவிட்டு தப்பியோடியது. இதுகுறித்து போலீசார் மேற்கொண்ட முதற்கட்ட விசாரணையில் பாலமுருகனுக்கு பல்வேறு கொலை வழக்குகளில் தொடர்புடையதும் இந்த கொலை பழிக்கு பழி வாங்குவதற்காகவும் நிகழ்ந்துள்ளதும் தெரியவந்துள்ளது. இதையடுத்து பாலமுருகனை கொலை செய்துவிட்டு தப்பி ஓடிய ஐந்து பேர் கொண்ட மர்ம கும்பலை போலீசார் தனிப்படை அமைத்து தேடி வருகின்றனர். இந்நிலையில் இந்த கொலை சம்பவம் தொடர்பாக செங்கல்பட்டு நீதிமன்றத்தில் முருகன், ஹரி, சரவணன், மணிகண்டன், சக்திவேல் ஆகியோர் சரணடைந்தனர். ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த இரண்டு சிறுவர்கள் உட்பட ஐயப்ப பக்தர்கள் ஐந்து பேர் சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்துவிட்டு தேனி மாவட்டம் உத்தமபாளையம் புறவழிச்சாலை வழியாக ஆந்திராவிற்கு காரில் சென்று கொண்டிருந்தனர். அப்போது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த கார் சாலை ஓர மின்கம்பத்தில் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் ஐயப்ப பக்தர்கள் காயமின்றி அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். இதுகுறித்து தகவலறிந்து வந்த உத்தமபாளையம் போலீசார் விசாரணை செய்ததில் ஓட்டுநர் தூக்க கலக்கத்தில் ஓட்டியதால் கார் கட்டுப்பாட்டை இழந்து விபத்து ஏற்பட்டது தெரியவந்தது. செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சி பெருங்களத்தூர் பீர்க்கங்கரணை குடியிருப்போர் நலச்சங்கம் சார்பில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி, நெல்லை மாவட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டது. இதில் ஐந்து கிலோ அரிசி, நல்லெண்ணெய், உப்பு உள்ளிட்ட இருபத்தோரு வகையான மளிகைப் பொருட்கள் மற்றும் போர்வைகள், தார்பாய் ஆகியவற்றை இரண்டாவது கட்டமாக நானூறு குடும்பங்களுக்கு சரக்கு வாகனம் மூலம் அச்சங்கத்தின் நிர்வாகிகள் அனுப்பி வைத்தனர்.
தென் தமிழ்நாட்டையே புரட்டி போட்ட மழையோட பாதிப்பு ஒவ்வொரு முறையும் வந்துட்டு சென்னையில் வந்து மழை, புயல், பேரிடர் காலங்களில் வந்துட்டு தென்னகத்திலிருந்து வந்துட்டு நமக்கு வந்து உதவி செய்வாங்க. அதுக்கு நன்றி செலுத்தும் விதத்திலும் நம்மளோட உள்ள சொந்தங்களுக்கு வந்து கஷ்டப்படும் பொழுது நம்ம உதவணுன்றத அடிப்படையில் நமது நலச்சங்க பிபி நலச்சங்கம், அதாவது பெருங்களத்தூர் பீர்க்கங்கரணை குடியிருப்பு நலச்சங்கம் சார்பாக எல்லா நலச்சங்க உறுப்பினர்களோட ஆலோசனை ஏற்பட்டு வாட்ஸ்அப் குழுமத்தில் இந்த மாதிரி கஷ்டப்படுறாங்க நம்ம சொந்தங்கள், அவங்களுக்கு வந்து உணவுப் பொருள், முக்கிய அத்தியாவசியமான போர்வை, அந்த தார்பாலின் எல்லாம் வந்து கொடுக்கணும் அப்படின்னு நம்ம நலச்சங்க குழுமத்தில் வந்துட்டு பொதுமக்களுக்கு வந்து தெரிவிச்சிருந்தோம். அதை வந்து அதுக்கு பெரிய ஒரு பேராதரவு. அதை முதல் கட்டமாக வந்துட்டு ஒரு ஏழு லட்சத்தி முப்பதாயிரூவாய்க்கு உண்டான பொருள் வந்துட்டு நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் கலெக்ட் பண்ணோம். இரண்டாவது தகனையாக இன்றைக்கி வந்துட்டு ஒரு நாலு லட்சம் ரூபாய்க்கு உண்டான பொருள் வந்துட்டு இருபத்தி ஒரு விதமான பொருள், மளிகை பொருட்கள் பன்னிரெண்டு ப்ளஸ் வந்துட்டு போர்வை, கைலி, சேலை, வாட்டர் பாட்டில் எல்லாமே வந்துட்டு தார்பலின் முதற்கொண்டு வீடுகள் சே நாங்கள் முதல் க கட்டம் போகும்பொழுது அந்த அந்த பகுதியில் நிறைய வீடுகள்லாம் இடிஞ்சிருந்தது. அவங்க அந்த பொதுமக்கள் வந்து கேட்டாங்க. அதிசயபுரம், வாழவந்தான், ஏரல் பகுதி போன்ற பகுதிகளில் இது பண்ணோம். இந்த முறை போகும்பொழுது ஸ்ரீவைகுண்டம் அதை சார்ந்த பகுதிகளுக்கு மொத்தம் ஒரு பதினஞ்சு கிராமம். போன முறை வந்துட்டு ஒரு ஏழு கிராமத்தை வந்து கம்ப்ளீட் பண்ணினோம். இந்த முறையும் வந்துட்டு பேலன்ஸ் ஒரு அஞ்சு கிராமத்தை வந்துட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்துட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்துட்டு கார்லையும் மற்றபடி வந்து ஒரு லாரியில் வந்துட்டு இன்றைக்கி பொருட்கள் போகுது. இன்றைக்கி போகிற பொருட்கள் வந்து முந்நூற்றி தொண்ணூறு பேருக்கு உண்டான தொகுப்பு. ஒரு தொகுப்பில் வந்து ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு வருமானம் உள்ள பொருட்கள் இன்றைக்கி கொண்டுட்டு போகிறோம்.
திருவள்ளூரில் சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலை வட்டாட்சியர் அலுவலகம் அருகில் உள்ள அரசுக்கு சொந்தமான நிலத்தில் அரசு ஓய்வூதியர் கட்டடம் உள்ளது. இந்த கட்டடத்தின் அருகில் உள்ள ஐம்பது சென்ட் நிலத்தை ஆக்கிரமித்து சுற்றுச்சுவர் எழுப்பி கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் சைக்கிள் ஸ்டாண்டு நடத்த குத்தகைக்கு விட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் திருவள்ளூர் பேருந்து நிலையம் அருகே கடுமையான இட நெருக்கடியில் இயங்கி வரும் நகராட்சி மேல்நிலைப் பள்ளிக்கு நகராட்சி நிர்வாகத்தினர் மாற்று இடம் தேடும்போது நகராட்சிக்கு சொந்தமான ஐம்பது சென்ட் நிலம் அதிமுக பிரமுகரிடம் ஆக்கிரமிப்பில் இருந்தது தெரியவந்தது. இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர் பிரபு சங்கரின் கவனத்திற்கு கொண்டு சென்று அவரது உத்தரவின் பேரில் மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜ்குமார் தலைமையில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் வட்டாட்சியர் நிர்வாகத்தினர் ஆக்கிரமிப்பை அகற்றி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பிலான ஐம்பது சென்ட் அரசு நிலத்தை மீட்டனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே புஷ்பத்தூரில் ஸ்ரீ வித்யா மந்திர் என்ற தனியார் சிபிஎஸ்இ பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு படிக்கும் துகிலோவியா, நான்காம் வகுப்பு படிக்கும் லயாஷினி, ஏழாம் வகுப்பு படிக்கும் தித்திகா ஆகியோர் வரைந்த ஓவியங்கள் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான நாசா விண்வெளி காலண்டரில் இடம்பெற்று சாதனை புரிந்துள்ளது. தொடர்ந்து ஐந்தாவது முறையாக பழனி ஸ்ரீ வித்யா மந்திர் பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகளின் ஓவியங்கள் நாசா விண்வெளி காலண்டரில் இடம் பிடித்து வருவது குறிப்பிடத்தக்கது. ஓவியம் வரைந்து சாதனை படைத்த மாணவிகளுக்கு பெற்றோர்கள், ஆசிரியர்கள், பள்ளி நிர்வாகம் பாராட்டு தெரிவித்துள்ளனர்.
ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு ஆண்டும் நாசா விண்வெளி ஆராய்ச்சி மையம் தன்னுடைய காலண்டரில் போடுவதற்காக உலக அளவில் ஓவிய போட்டிகளை நடத்தி குழந்தைகளின் கற்பனை திறனை சோதனை செய்கிறார்கள். நமது பள்ளி ஆரம்பித்த காலத்திலிருந்து, நமது ஸ்ரீ வித்யா மந்திர் பள்ளி ஆரம்பித்த காலத்திலிருந்து இந்த நாசா நடத்துகின்ற போட்டியில் நமது குழந்தைகள் கலந்து கொண்டு கடந்த காலங்களிலேயே பரிசுகளை பெற்றிருக்கிறார்கள். இந்த ஆண்டு உலகம் முழுவதும் இருந்து நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் கலந்து கொண்டார்கள். அது மூன்று பிரிவுகளாக நடத்தப்பட்டது. நான்கு வயது முதல் முதல் ஆறு வயதுக்கான ஒரு பிரிவு, ஏழு முதல் ஒன்பது வயதுக்கான ஒரு பிரிவு, பத்து வயது முதல் பன்னிரண்டு வயதுக்கான ஒரு பிரிவு என்று மூன்றாக நடத்தினார்கள். இந்த ஆண்டு நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் கலந்து கொண்டதில் நம்முடைய நான்கு வயது முதல் ஆறு வயதிற்கான பிரிவில் முதல் வகுப்பு மாணவி ஜெகிலோவியா இரண்டாம் இடமும், ஏழு வயது முதல் ஒன்பது வயதுக்கான பிரிவில் நான்காம் வகுப்பு மாணவி லயாசினி மூன்றாம் இடமும், பத்து வயது முதல் பன்னிரண்டு வயதுக்கான பிரிவில் ஏழாம் வகுப்பு மாணவி சித்திகா இரண்டாம் இடமும் பெற்றிருக்கிறார்கள். அனைவருக்கும் பள்ளியின் சார்பாக வாழ்த்துக்கள். இந்த குழந்தைகள் இந்திய திருநாட்டிற்கும் தமிழகத்திற்கும் பள்ளிக்கும் பெற்றோருக்கும் நம்முடைய பகுதிக்கும் பெருமை சேர்த்திருக்கிறார்கள். இது போன்று தொடர்ந்து பெருமைகள் சேர்த்திட குழந்தைகளுக்கு வாழ்த்துக்கள்.